நன்றி சபாநாயகர் அவர்களே. பாராளுமன்ற நடைமுறை சட்டம் 22 கீழ் 7 கீழ் மீனவர்களின் உயர்நிலை சம்பந்தமாக செயலாற்றலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கை மீனவர்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை பற்றி, மீன்பிடி தொழில் நமது மக்களின் ஒரு தொழில் மட்டுமல்ல, அது நூற்றுக்கணக்கான குடும்பங்களை வாழ வைக்கும் வாழ்க்கை முறை. தேசத்திற்கு தேவையான ஊட்டச்சத்தினையும் வழங்குகிறது. அதோடு உள்நாட்டு உணவு பாதுகாப்பிற்கும் ஏற்றுமதிக்கும் பொருளாதாரத்திற்கு பெரும் பங்களிப்பை செய்கிறது. எனினும் நமது மீனவர்கள் இலங்கையில் மிகவும் வறிய சமூகங்களின் ஒன்றாகவே இருந்து வருகின்றனர். இப்போது எரிபொருள் போதுமான மலிவான எரிபொருள் இல்லையெனில் அவர்கள் தங்களது படகுகளை இயக்க முடியாது, கடலுக்கு செல்ல முடியாது, தங்கள் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற முடியாது. வன்னி மீனவர்கள் பல ஆண்டுகள் போர், இடப்பெயர்ச்சி மற்றும் வறுமையிலிருந்து மீளும் நிலையிலே உள்ளனர். சிறிய படகுகள் மட்டுமே அவர்களுக்கு உண்டு. மிகவும் குறைந்த வளங்களை கொண்டுள்ளனர். அன்றாட மீன்பிடியில்தான் அவர்கள் குடும்பம் வாழுகின்றன. எரிபொருள் இல்லாத போது அவர்களின் குடும்பங்கள் பசியால் தவிக்கின்றன. குழந்தைகள் பள்ளியை விட்டு விலகுகின்றன. கடன் அதிகரிக்கின்றன. வறுமையின் சுழற்சி மேலும் மோசமடைகிறது. இது எரிபொருள் பற்றிய பிரச்சனைகள் மட்டுமல்ல, மீனவர்கள் பல தொடர்புகளை சவால்களை எதிர்கொள்ளுகின்றனர். வறுமை மற்றும் கடன் சுமைகள். பலர் மைக்ரோ பைனான்ஸ் கடன்களாலும் அதிக வட்டி வீதத்தில் பணம் கொடுப்பவர்களிடமிருந்து சிக்கி தவிக்கின்றனர். கட்டமைப்புகள் பற்றாக்குறை, குளிர்சாதன வசதிகள், நவீன துறைமுகங்கள், பழுது பார்த்த நிலையங்கள் கிராமப்புறங்களில் போதுமானதாக இல்லை. சூழல் சவால்கள், கணிக்க முடியாத வானிலை காலநிலைகள் மற்றும் இவர்களின் வாய்ப்புகளை மேலும் குறைத்து வருகிறது. மீனவர்களுக்கு நியாயமான திறம்பட செயற்படும் எரிபொருள் விநியோகத்தை அரசு உடனடியாக உறுதி செய்ய வேண்டும் என நான் வலியுறுத்துகிறேன். மேலும் நாம் செய்ய வேண்டியது, மீனவர்கள் கூட்டாகச் சேர்ந்து மானிய விலைக்கு எரிபொருளை வாங்கும் வகையில் கூட்டுறவு முறையை உருவாக்குதல், சிறு அளவிலான மீனவர்களுக்கு கடன் தளர்வு மற்றும் நிதி உதவி வழங்குதல், வன்னி, மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட கடலோர மாவட்டங்களில் மீன்பிடி துறைமுகங்கள் மற்றும் அடிப்படை வசதிகள் நவீனமயமாக்குதல். எமது மீனவர்களின் மரியாதை பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே இந்த நாட்டில் எந்த மீனவர்களும் கொள்கை புறக்கணிப்பு காரணமாக தமது தொழிலை கைவிட வேண்டிய நிலைக்கு தள்ளப்படாமல் இருக்க அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல அமைச்சர் அவர்களே, இந்த மானியங்கள் வழங்கப்படுகிறது. ஆனால் உடனடியாக அந்த மானியங்கள் மண்ணெண்ணெய் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் எல்லா மீனவர்களுக்கும் எட்டுவதில்லை. குறிப்பிட்ட ஆட்களுக்குத்தான் அது கிடைத்திருக்கிறது. அது எல்லா மீனவர்களும் வசதி அதை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு பண்ண வேண்டும். நான் நன்றி சொல்லுகிறேன். நீங்கள் இந்த மண்ணெண்ணெய் விநியோகம் எங்களோட மீனவர்களுக்கு ஒரு சலுகை அடிப்படையிலே வழங்குகின்ற நிலை இந்த அரசு கொண்டிருக்கிறது. அதற்கு நான் நன்றி சொல்லுகிறேன். ஆனாலும் எல்லாருக்கும் உடனடியாக கிடைக்கின்ற போது எல்லா வசதிகள் எல்லாருக்கும் கிடைக்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ண வேண்டும் என்று நான் சந்தர்ப்பத்திலே அமைச்சரிடம் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த விடயமானது மிகவும் முக்கியமான விடயம். அதனால் அதை முன்மொழிந்து அதை இந்த சபைக்கு தெரிவித்ததற்கு முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விசேடமாக இது ஒரு நீண்ட உரையாடலுக்குரிய விடயம். அது மாத்திரமல்ல, இந்த விசேடமாக நீங்கள் மண்ணெண்ணெய் சம்பந்தமாக குறிப்பாக பேசுகின்ற போது மண்ணெண்ணெய் மானியத்தை கடந்த காலங்களில் நிறுத்தப்பட்டிருந்தது. அதன் பிறகு நாங்கள் ஆட்சிக்கு வந்ததன் பிறகு விசேடமாக கௌரவ எங்களுடைய ஜனாதிபதி ஆனதன் பிறகு நாங்கள் வேகமாக துரிதமாக அந்த நடவடிக்கைகள் நாங்கள் எடுத்திருந்தோம். அப்போ அதற்கு ஏற்ற வகையில் விசேடமாக உள்ளூர் மீன்பிடி தொழிலில் டீசல் எரிபொருள் பயன்படுத்தும் 5750 படகுகளுக்கு மண்ணெண்ணெய் எரிபொருளாக பயன்படுத்தும் 27,530 படகுகளும் உள்ளன. கூடுதலாக பாரம்பரிய படகுகள் போன்ற உள்ளிட்ட எரிபொருள் பயன்படுத்தப்படாத, அதே நேரத்தில் இயந்திரங்களை பயன்படுத்தப்படாத சுமார் 17,000 சிறிய படகுகளும் இருக்கின்றது. அப்போ இந்த வகையில் அப்போ இந்த அதே போன்று இந்த மீன்பிடி தொழிலில் நேரடியாக ஈடுபடுகின்றவர்கள் எண்ணிக்கை தோராயமாக, அதாவது ஒரு குத்து மதிப்பாக 2 லட்சத்துக்கு அதிகமானவர்கள் இந்த மீன்பிடி தொழிலில் ஈடுபடுகின்றார்கள். அப்போ அதே போன்று வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற அரசாங்கத்தின் கொள்கை அறிக்கையில் இருந்து தற்போது அரசாங்கம் நீங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்த மீனவ சமூகத்தின் பிரச்சனை மிகுந்த கவனத்துடன் செலுத்தி நடவடிக்கை எடுத்துள்ளது என்பதையும் இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். எங்கள் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தபோது அதிக எரிபொருள் விலை காரணமாக ஏராளமான மீனவர்கள் மிகவும் கடினமான சூழ்நிலையால் பாதிக்கப்பட்டிருந்தனர். புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த போது டீசலின் விலை 307 ரூபாய் ஆகவும், மண்ணெண்ணினுடைய விலை 202 ரூபாவாகவும், தற்போது டீசலின் விலை 277 ஆகவும், மண்ணெண்ணெய் என்ற விலை 180 ஆகவும் குறைந்து காணப்படுகின்றது எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ். தற்போது மாதாந்த எரிபொருள் விலைகள் இன்னும் மாற்றி அமைக்கப்பட்டு அதில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றது. கூடுதலாக மண்ணெண்ணெய் ஒவ்வொரு மாதம் படிப்படியாக ஏதோ ஒரு வழியில் குறைக்கப்பட்டே வருகின்றது. மேலும் உலக சந்தையின் விலைக்கு ஏற்ப முடிந்தவரை விலைகளை குறைக்க முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. சீன அரசாங்கத்திடமிருந்து உதவியாக பெறப்பட்ட ஆனால் மீனவ சமூகத்துக்கு வழங்கப்படாத அதாவது 75,000 மீன்பிடி வலைகள் வடக்கு மற்றும் கிழக்கு மீனவர்களுக்கு விநியோகிக்கப்படுவதற்கான நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். சீன அரசாங்கத்திடம் பரிசாக பெறப்பட்ட 500 கொண்டெய்னர் வீடுகள், அதாவது பொருத்து வீடுகள் எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. அதை நிறுவுவதற்கான தேவையான நடவடிக்கைகளும் கூட நாங்கள் எடுத்து வருகின்றோம். அதற்கான வேலைகளை நாங்கள் இன்றைக்கு முப்படைகளிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அவர்கள் மூலமாக அந்த செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அதே போன்று பருத்தித்துறை மீனவ மீன்வள துறைமுகத்தை மேம்படுத்தும் நடவடிக்கையில் ஆயத்த பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று அது தொடர்பாக பருத்தித்துறை சம்பந்தமாக அண்மையில் இந்திய முதலீட்டாளர்கள் இலங்கை வந்தார்கள். அதே போன்று இந்திய தூதுவர்களோடும் சம்பந்தமாக இந்திய அதிகாரிகளும் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கின்றது. அவர்கள் கடந்த காலத்தை போலன்றி மிக துரிதமாக நடவடிக்கை எடுப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதாக எங்களுக்கு உறுதியளித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் அந்த பிரச்சனையும் எதிர்வரும் காலங்கள் தீர்க்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம் மூன்றாம் கட்டத்தின் மேற்பாடு வேலைகள் ஆரம்பமாக இருக்கின்றது. அப்ப அந்த ஆரம்பமான வேலைகளில் உங்களுக்கு தெரியும், அதாவது முதலாவதாக இன்றைக்கு நாங்கள் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கின்றோம். விசேடமாக மயிலிட்டி துறைமுகத்தில் இன்றைக்கு வெளிநாட்டு படகுகள் தரித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக அந்த துறைமுகம் செயலிழந்து போயிருக்கின்ற ஒரு நிலைமை காணக்கூடியதாக இருக்கின்றது. அதன் காரணமாக அங்கு இருக்கின்ற மீனவர்கள் பல்வேறு சவால்களை எதிர்கொண்டிருந்தார்கள். அப்ப அந்த சவால்களை தீர்ப்பதற்கான நடவடிக்கையாக நாங்கள் இன்றைக்கு அதாவது இரண்டாம் கட்ட வேலைகள் முடிந்திருந்தது. மூன்றாம் கட்ட வேலைகளை நாங்கள் அண்மையில் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். அப்ப அந்த மூன்றாம் கட்ட வேலையின் மூலமாக மீனவர்களுக்கு பாதுகாப்பான நங்கூரம் இடுகின்ற தளங்களை அமைப்பதற்கு, அதே போன்று அதற்குரிய வசதிகள், அதே போன்று மீன்களை ஏலமிடுவதற்கான கூடம் ஒன்றை அமைப்பதற்கு, அதை வலைகளை பாதுகாப்பதற்கு அதற்கான ஒரு கூடம் ஒன்றை அமைப்பதற்கு, பொது மண்டபம் ஒன்றை அமைப்பதற்கு, அதாவது தொலைத்தொடர்பு அறை ஒன்றை அமைப்பதற்கு, இவ்வாறான வசதிகள் கூடிய செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் மயிலட்டி துறைமுகத்தில் நடவடிக்கை எடுத்திருக்கோம்.
அமைச்சர் அவர்களே, நான் அதில் கேட்டுக்கொண்ட அந்த டீசல் பெட்ரோல் மானியம் எல்லாருக்கும் வழங்கப்பட்டது. என்னடா முதல் இந்த போன மாதம் வந்து குறிப்பிட்ட ஆட்களுக்கு தான் வழங்கப்பட்டது, மற்ற ஆட்களுக்கு கிடைக்கலன்ற ஒரு குறை இருந்தது. இப்போ அது நிறைவு செய்யப்பட்டிருக்கா? அந்த மானியம் எல்லாருக்கும் சமனாக கொடுக்கப்பட்டிருக்கா?
நன்றி. டீசல் மானியம், அதாவது எரிபொருள் மானியம் தற்போது வழங்குவது நிறுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் முன்பு வழங்கிய உதவி திட்டங்கள் தொடர்கின்றது. முன்பு வழங்கியவர்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியாது இருக்கின்றவர்கள் பல்வேறு அதாவது அவர்களுடைய முறைப்பாடுகள் வந்திருக்கின்றது. முறைப்பாடுகள் அவர்களுடைய வங்கி கணக்கை சரியான முறையில் தெரிவிக்காமை, அல்லது அவர்களுடைய விலாசம், அல்லது அவர்களுக்கான சரியான முறையில் தகவல்களை பெற்றுக் கொடுக்க முடியாததன் காரணமாக பலருக்கு கடந்த காலங்களில் நாங்கள் வழங்கிய எரிபொருள் உதவிகள் அவர்களுக்கு பெறப்படாமல் இருக்கின்றது. அந்த தகவல்களை எங்களுக்கு மீள பெற்றுக் கொடுப்பார்களாக இருந்தால் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், அங்கே இருக்கின்ற ஏடிஏ, எஃப்ஐஓ, எஃப்ஐ எல்லோருக்கும் நாங்கள் சொல்லியிருக்கின்றோம், அந்த தகவல்களை சரியான முறையில் பெற்றுக் கொடுங்கள். பெற்றுக் கொடுக்கப்படுகின்ற பட்சத்தில் நாங்கள் அந்த உதவியினை மீள பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.